ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம தமிழ் வழி ஒடியா ஸ்பீக்கிங் ரொம்பவே ஈஸியாக டாக்டர் பேஷண்ட் வந்து கன்வர்சேஷன் எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி ஒரு பார்ட் வந்து கொண்டுட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ வாங்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள். உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா அப்பனங்கு இல்லைன்னா தமக்கு கோண ஹவுச்சி அப்படி கேட்குறது. அப்படின்னா என்னாச்சு, என்ன பண்ணுது அப்படின்னு கேட்குறதுன்னா தொமக்கு கோணம் ஹவுச்சி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு வயிறு வலிக்குது இல்லை உடல் வலிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மொத்தே பெட்டோ பிந்தா ஹவுச்சி தேஹோ பிந்தா ஹவுச்சி அப்படி சொல்லலாம். தேகம்னா உடம்பு, பெட்டோன்னா வயிறு, பிந்தா ஹவுச்சின்னா வலிக்குது அப்படின்னு சொல்கிறது. எத்தனை நாட்களா அப்படின்னு கேட்குறதுக்கு கெத்த தினம் ஹெல்லோனி அப்படின்னா எத்தனை நாட்களா அப்படின்னு கேட்குறது. காலையில் இருந்து அப்படின்னு சொல்கிறீங்கன்னா சொக்கால ஆரம்பம் இல்லை அப்படின்னா காலையில் தான் ஆரம்பமாச்சு அப்படின்னு சொல்கிறது. பெட்டோ புடா ஹவுச்சி ஜோலுச்சி அப்படி சொல்லலாம். அப்படின்னா என்னென்னா வயிறு எரியுது, வயிறு எரியுதுன்னு சொல்கிறதுக்கு பெட்டோன்னா வயிறு, ஏற்கனவே சொன்ன மாதிரி. எரிகிறது அப்படின்னா வந்து நம்ம ஜோலுச்சின்னு சொல்லுவாங்க, பொடா ஹவுச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம எது வேணால் சொல்லிக்கலாம். நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு சத்தி, சத்தின்னா நெஞ்சு, பிந்தா ஹவுச்சி அப்படின்னா வலிக்குது அப்படின்னு சொல்கிறது. இப்போ டாக்டர் ஏதாவது செக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல வலி இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கன்னா அப்போ வந்து எய் ஜக்காரே பிந்தா ஹவுச்சினா நஹி அப்படின்னு கேட்குறது. எய்னா இந்த இடத்துலனா ஜக்காரே, வலினா பிந்தா, இருக்குதா அப்படின்னா ஹவுச்சி அப்படின்னு கேட்குறது. நான் நஹி அப்படின்னு சொன்னா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறது. ஆமாம் கொஞ்சமாக வலிக்குது அப்படின்னா ஹா டிக்கிய பிந்தா ஹவுச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வலிக்கலை, நேற்று இருந்துச்சு. அப்போ இப்போ ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல வலிக்குதான்னா இந்த இடத்துல இப்போ வலிக்கலை, நேற்று வந்து வலிச்சுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈன பிந்தா ஹவுனி அப்படின்னா இப்போ வலிக்கலை. கல்லி பிந்தா ஹவுத்தலா அப்படின்னா நேற்று வலிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கையை நீட்டுங்க அப்படின்னா நம்ம ஹத்தோ தெக்கந்து அப்படின்னா கையை நீட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு இப்போ வந்து ப்ரெஷர் செக் பண்ணுறாங்க அந்த மாதிரினா அந்த மாதிரி சொல்லும்போது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கிச்சி அசுவிதா நஹி அப்படின்னு சொல்கிறது. இந்த மாத்திரைகளை 2 நாளைக்கு சாப்பிட்ணும் அப்படின்னுங்க, சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொன்னால் ஏய் ஔஷதம், ஔஷதம்னா மாத்திரைகள் அப்படின்னு சொல்கிறது, இல்லைன்னா மெடிசன்னு சொல்லுவாங்க. ஏய் ஔஷதம் இல்லை நம்ம மெடிசன். தி தினம், தீனா நம்ம 2, தினம்னா 2 நாள், காந்து பல ஹெய்ஜிபோ அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இதை 2 நாளைக்கு சாப்பிடுங்க சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேளை சரியாகலை அப்படின்னா வாங்க ரத்த டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜெத்தி பொல்லோ ஹெய்னி மனே அசிபே பிளட் டெஸ்ட் கொரிபா அப்படின்னு சொல்லலாம். இந்த மாத்திரைகள் எல்லாம் சரியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு এই மெடிசன் ସବୁ ଠିକ୍ ରେ ଖାଇବେ அப்படின்னு சொல்லணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம பேசலாம். இதை வந்து நான் வீடியோ எடுக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைனா வீடியோ டவுன்லோட் பண்ணியும் வச்சுட்டு அப்புறமா நீங்கள் பார்த்து பொறுமையாக அதை எப்படி பேசணும் அப்படின்னா, நான் அந்த வார்த்தைக்கு நேராக வந்து எப்படி சொல்கிறேனோ அந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தை தான் எழுதியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.